நீட்டுக்கு விலக்கு வேண்டும், நிரந்தரமாக விலக்கு வேண்டும் என்று இங்கே சட்டம் போட்டு அமைத்தார்கள். அனுப்பி 100 நாள் ஆக போகிறது. மத்திய அரசு ஒன்றுமே நடக்காத மாதிரி, என்ன சொல்றது, ஒரு மழை பெஞ்சா எரும மாடு அப்படியே தடுத்துற நிற்கிற மாதிரி, அது ஒன்றுமே தெரியாது, சோன்னு என்ன மழை பெய்யிட்டோம் அதே மாதிரி. பெற்றோர்கள் கூட்டிக் கொண்டு கடலூரிலும் திருச்சி வர முடியுமா? நாகப்பட்டினத்திலிருந்து திருச்சி வர முடியுமா? இதற்கெல்லாம் என்ன, இதை அதெல்லாம் கணக்கில் எடுத்து தான் தமிழ்நாட்டில் +2 அடிப்படையில்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஒரு சில ஒரு மிக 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 குறுகியவர்கள் தான் இந்த நீட்டை ஆதரிக்கிறார்கள் என் கருத்தில். அதுக்கும் பல்வேறு காரணங்கள் இருக்கும். என்னென்னமோ சொல்கிறாங்க. அப்படி ஆதரித்தா உங்களுக்கு எம்பி பதவி கூட தருவாங்களாம், தெரியல இங்கே, அது போக போகத்தான் தெரியும். அவர்கள் போட்ட சட்டத்தை அமுல்படுத்த வேண்டிய பொறுப்பு இபிஎஸ்க்கும் இருக்கிறது, ஓபிஎஸ்க்கும் இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட சட்டம் இது. எனவே இதை வந்து அவங்களுடைய சண்டையை ஒரு பக்கம் நிறுத்தி வச்சுட்டு தமிழ்நாட்டு உரிமைகளை அவர்கள் வென்றெடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக அவங்க வந்து இப்போ நீங்கள் இப்போ என்னது வருமான வரித்துறையும் சிபிஐயும் அதுக்காக பயந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்களின் உரிமையை காவு கொடுத்தால் நீங்கள் வந்து நிச்சயமாக உங்களை காப்பாற்ற தமிழ்நாட்டு மக்கள் வரமாட்டார்கள். இந்த நீட்டை எதிர்த்த இந்த இயக்கத்தை பற்றி ஒரு சில தகவல்களை சொல்ல நான் விரும்புகிறேன். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கிறது பாருங்கள், அது 31/1/2017க்கு முன்னர், 31/1/2017க்கு பின்னர் என்று அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். 31/1/2017க்கு முன்னர் இந்த கூட்டமைப்புகள், நீட்டை எதிர்க்கக்கூடிய பல அமைப்புகள், இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட ராஜரத்னம் கலையரங்கத்திலே நடந்த கூட்டத்தில் அனைத்து கட்சிகளும் கலந்து கொண்டார்கள். ஆளுங்கட்சி தவிர அப்போது இங்கே ஆளக்கூடிய அதிமுக கலந்து கொள்ளவில்லை, வழக்கமாக பிஜேபி கலந்து கொள்ளவில்லை. கிட்டத்தட்ட அனைவரும் கலந்து, திமுக சார்பில் திரு துரைசாமி அவர்கள், விபி துரைசாமி அவர்கள் கலந்து கொண்டார். அங்கே நீட்டு பற்றி வேண்டாம்னு சொன்னாங்க. எப்போ இந்த நீட்டு வருது? 2016-17 உச்ச நீதிமன்றத்தின் முன்னால் மத்திய அரசு சொல்லுது நாங்கள் கொண்டு வரோம்னு சொல்லி, மத்திய அரசினுடைய சொன்னதின் பேரில் தான் நீட்டு வருது. அப்போ வந்தபோது 2016-17 முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிறார். அவர் கொடுத்த அழுத்தத்தினால் 2016-17 தமிழ்நாட்டுக்கும் ஒரு சில மாநிலங்களுக்கும் நீட்டிலிருந்து விலக்கு அளித்து ஒரு அவசர சட்டத்தை பிறப்பிக்கிறது மத்திய அரசு. அதனால் 2016-17 போன ஆண்டு இங்கே எம்பிபிஎஸ் எல்லாம் இங்கே நடந்த அட்மிஷன்ஸ் வந்து +2 மார்க் அடிப்படையிலே நடந்தது. அப்போது வந்த உடனே, இந்த அவசர சட்டம் வந்த உடனே நம்முடைய முதல்வர், அப்போது இருந்த முதல்வர் வந்து மோடிக்கு நன்றி தெரிவித்து கடிதம் எழுதினார்கள். அந்த கடிதத்திலே ஒன்றை குறிப்பிட்டார்கள். நன்றி திரு மோடி அவர்களே, ஆனால் எங்களுக்கு முழு திருப்தி இல்லை, உங்களுடைய நிவாரணம் டெம்பரரி, இப்போது இந்த வருஷத்துக்கு இருக்கு, எங்களுக்கு நிரந்தரமாக நீட்டிலிருந்து விலக்கு வேண்டும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், அவசர சட்டத்தோட வாழ்நாள் 6 மாதம். அவசர சட்டத்துக்கு இடத்துல நிரந்தர சட்டம் வரும், அப்போதும் கொடுக்க வேண்டும் என்பதை முதல் கடிதத்திலேயே தெரிவித்தார்கள். ஆனால் சட்டம் வந்தபோது அப்படி ஒரு விலக்கு தரவில்லை. விலக்கு தருவதற்கு நம்ம மத்திய அரசு தயாராக இல்லை. இப்போது இந்த இடத்துல ஒரு இடத்துல நிறுத்தலாம். அதே தான் ஜல்லிக்கட்டுக்கும் நடந்தது. ஜல்லிக்கட்டு விஷயத்தில் மத்திய அரசு சட்டம் போட்டு நம்ம தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கும் காளை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் முடிவு கட்டி இருக்கலாம். மத்திய அரசு தயாராக இல்லை. சுப்ரீம் கோர்ட்டும் தயாராக இல்லை. சுப்ரீம் கோர்ட்டும் ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாது, அது மிருகவதை என்றது. மத்திய அரசு எல்லா இந்த 5 மிருகங்கள் இருக்கு பாருங்க, அதான் கூட காளையை போட்டு சேர்த்து வச்சாங்க. என்ன மிருகம்? சிங்கம், புலி, சிறுத்தை, கரடி, குரங்கு, இவைகளுடன் காளையை போட்டு வைக்க. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க அதுக்கு காளையை மீட்டிருக்கோம். காளையை மீட்டது இந்த 5 இடத்துல 6 விலங்குகளை மீட்டது தமிழ்நாட்டில் மட்டும்தான். இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் விளைவாகத்தான், அது கூட மத்திய அரசு செய்யவில்லை, அவர்கள் சொல்லவில்லை நீங்கள் சட்டம் போடுங்கள். ஆனால் அது பொதுப்பட்டியல் இருக்கு. அரசமைப்பு சட்டத்திலே பொதுப்பட்டியல் என்றால் மாநில அரசும் சட்டம் இயற்றலாம், மத்திய அரசும் சட்டம் இயற்றலாம். 3 பட்டியல் இருக்கு. ஒன்று மத்திய அரசு சட்டம் இயற்றும் பிரச்சனை. உதாரணத்துக்கு இப்போ கடல்ல ரோந்து இருக்கு, ராமேஸ்வரம் கடல்ல சுட்டு தள்ளுறான், தமிழ்நாடு அரசால் ஒன்றும் பண்ண முடியாது. கடல் ரோந்து மத்திய அரசின் கண்காணிப்புக்கு உட்பட்டது, எனவே அதில் நம்ம பண்ணுறதுக்கு இல்லை. அதே மாதிரி மாநில அரசுக்கு உட்பட்ட சில பிரிவுகள் இருக்கிறது. 3 வந்து பொதுப்பட்டியல். பொதுப்பட்டியலில் இருந்தால் மாநில அரசு போடக்கூடிய சட்டத்துக்கு மத்திய அரசினுடைய ஒப்புதல் வாங்கணும். எதுக்கு? இதில் இருக்கக்கூடிய மிருக வதை, குருயல்டி டு அனிமலும் பொதுப்பட்டியலில் இருக்கு. எனவே தான் அவங்க வந்து நான் சொல்கிற காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகளில் காளையை சேர்த்தாங்க. காளையை வந்து நீக்கத்தோ இல்லை ஒரு சட்டம் போடுவதற்கோ தயாராக இல்லை. கேட்டால் சுப்ரீம் கோர்ட்டை காரணம் சொன்னாங்க. அதில் சுப்ரீம் கோர்ட்டு வந்து நமக்கு விரோதமாக இருந்தும் மத்திய அரசு நமக்கு சாதகமாக இல்லாத போதும் இங்கே ஒரு பெரிய போராட்டம் நடந்ததால் ஒரு இங்கே சட்டம் போட்டு அந்த சட்டத்துக்கு உடனடியாக அனுமதி கொடுத்தார்கள், அவருக்கு ஒப்புதல் கொடுத்தார்கள் மத்திய அரசு ஜல்லிக்கட்டுக்கு. இப்போது அதே நிலை இந்த நீட் தேர்வு சம்பந்தமாக இந்த சட்டம் அவர்கள் போடவில்லை, அவர்கள் நமக்கு விலக்கு தரவில்லை. அவசர சட்டத்தில் தான் கொடுத்தார்கள், நிரந்தர சட்டத்தில் தரவில்லை. எனவே 31/1/2017 நம்ம மாநில சர்க்கார், மாநில அரசு, இப்போ சொன்னார் பாருங்க முன்னாடி பேசிய பாரதி, நாங்கள் இழவு வீட்டுக்கு போனால் கூட நாங்கள் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துக்க மாட்டோம், கல்யாண வீட்டுக்கு போனால் கூட ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துக்க மாட்டோம். இருந்தாலும் ஜல்லிக்கட்டு பிரச்சனையிலும் இந்த நீட்டு தேர்வு சம்பந்தமான பிரச்சனையிலும் ஒன்றிணைந்து சட்டம் போட்டோம். 31/1/2017 ஒருமனதாக தமிழக சட்டசபையில் ஓபிஎஸ் இபிஎஸ் எல்லாரும் சேர்ந்து போட்டாங்க. அப்போ ஓபிஎஸ் தனி அணியாக போகவில்லை, இன்னும் ஊர் ஊராக போறாராம் அவரு. முதல்ல இதை முன்னாடி வைக்கணும் அவரு, ஏன்னா அவரும் சேர்ந்தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. அந்த சட்டத்தில் நீட்டுக்கு விலக்கு வேண்டும், நிரந்தரமாக விலக்கு வேண்டும் என்று இங்கே சட்டம் போட்டு அமைத்தார்கள். அனுப்பி 100 நாள் ஆக போகிறது. மத்திய அரசு ஒன்றுமே நடக்காத மாதிரி, என்ன சொல்றது, ஒரு மழை பெஞ்சா எரும மாடு அப்படியே தடுத்துற நிற்கிற மாதிரி, அது ஒன்றுமே தெரியாது, சோன்னு என்ன மழை பெய்யிட்டோம் அந்த மாதிரி. அப்படி என்றால் இது என்ன மாதிரியான பிரச்சனை? இது தமிழ் மாநில உரிமை பிரச்சனை, தமிழ் மக்களின் பிரச்சனை, அல்லது இது கூட்டாட்சி தத்துவம் சம்பந்தமான பிரச்சனை, ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் சம்பந்தமான பிரச்சனையாக நான் சொல்கிறேன். ஜல்லிக்கட்டு மாதிரியே தான் இதுவும். எனவே அங்கும் நம்முடைய மாநில உரிமை பாதிக்கப்பட்டது, நாம் கிளர்ந்தெழுந்தோம், வெற்றி பெற்றோம். இப்போதும் நமது மாநில உரிமை பாதிக்கப்பட்டிருக்கிறது, தமிழ் மக்களின் உரிமை பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதை வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் இப்போ உங்கள் கையில் தான் இருக்கு. இதை வெற்றி ஆக்க முடியுமா? ஆக்க முடியும். ஏன்னா அந்த ஜல்லிக்கட்டை விட நாம் சட்ட அடிப்படையில் கூடுதலான நல்ல நிலையில் இருக்கோம். ஏன்னா ஜல்லிக்கட்டுக்கு உச்சநீதிமன்றம் சொல்லி நடத்தக்கூடாது, அது மிருகவதை என்று சொல்லியது. இப்போ அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை. சுப்ரீம் கோர்ட்டும் நமக்கு எதிர்ப்பா இல்லை. இல்லாத போது சட்டம் வேற போட்டிருக்கு மாநில அரசு. எனவே இந்த மாநில உரிமை சம்பந்தமான பிரச்சனையாக இதை நான் பார்க்கிறேன். வெறும் நீட், அதனால் தான் சொன்னோம், இங்கே கோஷம் போட்ட போது கூட சொன்னோம், நீட்டு மாநில உரிமைக்கான வேட்டு, கூட்டாட்சி தத்துவத்திற்கான வேட்டு. எனவே இதை இந்த ஆபத்து இருக்கிறது, ஏதோ ஒரு பரீட்சை அப்படி என்பதல்ல, ஜல்லிக்கட்டு மாதிரி தான். இது ஒன்றும் ஜல்லிக்கட்டான்றதல்ல, இது நம்ம மாநில உரிமை பிரச்சனை. தமிழ்நாட்டில் என்ன பண்ணணும் அப்படின்றத தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்ய வேண்டும். 17 வயது 18 வயதாகக்கூடிய +2 மாணவன் MBBS சேரணும்னா எப்படி சேரணுன்றதை முடிவு பண்ண வேண்டியது அவங்க தான் அப்படின்றது தான் நான் இப்போது வலியுறுத்தி அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடிய கருத்தாக இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். அதான் முதல் பிரச்சனை. ரெண்டாவது என்ன, ரெண்டு சொல்லிட்டு நான் முடிச்சுக்க போகிறேன். ரெண்டாவது என்ன, எல்லாரும் இப்போ சொல்கிறாங்க, நமக்கு எதிராக ஒரு குரூப் இருக்குது, அவங்க ரொம்ப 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 மைனாரிட்டி. என்ன, இந்த நீட்டு வருவதனால பயனடையக்கூடிய சில கோச்சிங் சென்டர்ஸ் இருக்காங்க பாருங்க, ஒரு வியாபாரிகள். அந்த வியாபாரிகள் மத்தியில் இருக்குது. ஏன்னா இப்போ இனிமேல் என்ன ஆகும், நம்ம ஏற்கனவே நம்ம இங்கே வந்து ஒரு பொது நுழைவுத் தேர்வு தமிழ்நாட்டில் நடத்திட்டு தான் இருந்தோம். நமக்கு ஒன்று நுழைவுத் தேர்வு புது அல்ல. நுழைவுத் தேர்வு 1984 திரு எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்தார். ஏன்னா 1984க்கு முன்னாடி மருத்துவ கல்வியில் வெறும் இன்டர்வியூ அடிப்படையில் போடுவாங்க. இன்டர்வியூனா என்ன? பென்சிலில் மார்க் போடுவாங்க. பென்சிலில் மார்க் போட்டால் என்னன்னு புரிஞ்சுங்க. யாருக்கு? அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு சேர்த்துப்பாங்க. பெரிய பெரிய மருத்துவர்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள், டாக்டர்கள், அந்த பெரிய பெரிய மனிதர்கள் பிள்ளைகளுக்கு தான் கிடைக்கும். அதுக்கு எம்ஜிஆர் வந்து பொது நுழைவுத் தேர்வை கொண்டு வந்தார். பொது நுழைவுத் தேர்வும் +2 மார்க் அடிப்படையிலையும் சேர்க்க இருக்கணும்னு கொண்டு வந்தார். 84லேருந்து 2006 வரைக்கும் பொது நுழைவுத் தேர்வு இருந்தது. அந்த பொது நுழைவுத் தேர்வு தமிழ்நாடு பாடத்திட்டத்தின் கீழ் நடந்த பொது நுழைவுத் தேர்வு. அப்போ என்ன பண்ணுவாங்க, சிபிஎஸ்சி படிக்கிற பசங்கள்லாம் ஒரு 2% படிக்கிறாங்கல்ல, 10வது வரைக்கும் சிபிஎஸ்சி படிப்பாங்க. அவங்க பெற்றோர்கள் +1ல வந்து மாநில பாடத்திட்டத்துக்கு மாற்றுவாங்க. ஏன் மாற்றுறாங்க? அதுதான் ஒசத்தியாச்சே, ஒசந்த ஜாதியாச்சே அது. அப்படின்னா கொம்பு இருக்கே அதுக்கு. ஏன் வந்து சிபிஎஸ்சியில் இருக்கவங்க +1 வராங்க? காரணம் என்னன்னா, ஒசந்தது இல்லைங்க அது. அது வேற பாடத்திட்டம், இது வேறு பாடத்திட்டம். ஒரு பாடத்திட்டத்தின் கீழே நீ படிச்சுட்டு இன்னொரு பாடத்திட்டத்தின் கீழே எனக்கு ஒரு புக்கு ஒன்று கொடுக்குறீங்க, ஒரு புத்தகம் தரீங்க. அந்த புத்தகத்தின் கீழ் கேள்வி கேட்பதாக இல்லாமல் வேறு ஒரு புத்தகத்தின் கீழ் கேள்வி கேட்டால் அந்த வேறு ஒரு புத்தகத்தை படித்த மாணவனை விட நான் நன்றாக மார்க் வாங்க முடியாது, ஒரு சமநிலை இருக்காது. அதனால தான் அப்போ சிபிஎஸ்சி மாணவர்கள் 84லேருந்து இதுவரையில் அவங்களால வர முடியல. 2006ல் ஒரு நிகழ்வு நடந்தது. 22 ஆண்டுகளில் அதுக்கிடையில ஜெயலலிதாவே பண்ணாங்க. அதை வந்து ஹைகோர்ட் வந்து ரத்து பண்ணிடுது, அவசியம் இல்லை. ஏன்னா மத்திய அரசின் ஒப்புதல் பெறவில்லை. அவங்களே இந்த பொது நுழைவுத் தேர்வை ரத்து பண்ணுறாங்க. அதுக்குள்ளே அவங்க ஆட்சி போயிடுது. போனதுக்கப்புறம் திமுக அரசாங்கம் வந்தபோது மீண்டும் நுழைவுத் தேர்வை வேண்டான்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இந்த முறை அவர்கள் மத்திய அரசுக்கு அனுப்பி ஒப்புதல் வாங்குறாங்க. ஜெயலலிதா பண்ணாததை இவங்க பண்ணுறாங்க. அது உயர்நீதிமன்றத்துக்கு போய் வாதாடப்படுகிறது. அப்போது வாதாடிய போது உயர்நீதிமன்றம் அந்த பொது நுழைவுத் தேர்வை ரத்து செய்த சட்டம் சரிதான் என்று சொன்னது. சரிதான் என்று சொன்ன போது அது சொன்ன காரணங்கள் இப்போது முக்கியமாக நான் கருதுகிறேன். என்ன காரணம் சொல்லிச்சு? இந்த பொது நுழைவுத் தேர்வு சாதாரண மாணவர்களுக்கு, ஏழை மாணவர்களுக்கு ஒரு விரோதமாக செயல்படுகிறது. என்னன்னா, இந்த பயிற்சி நிலையங்கள் என்ற ஒரு பயிற்சி நிலையங்கள் என்ற வாய்ப்பு இருக்கே, அதுக்கு முடியல. ஒரு ஏழை மாணவர்களோ அல்லது பெற்றோர்கள் கல்வி கற்காதவர்களாகவோ இருந்தால் அவர்களுக்கு இப்போ இல்லை, இந்த 22 ஆண்டுகளில் வெறும் பயிற்சி நிலையங்களாக முளைச்சி போச்சு.
எனவே தான் அந்த பயிற்சி நிலையங்களை ஒழிப்பதற்கு ஜெயலலிதாவும் முயற்சி எடுத்தார். அதுக்கு அது அந்த இதை வந்து அரசு ரத்து பண்ணிடுது ஹைகோர்ட்டு. ஏன்னா மத்திய அரசு ஒப்புதல் வாங்கவில்லை என்று. அடுத்து 2006 திமுக சர்க்கார் போட்டு இங்கே உயர்நீதிமன்றம் வந்து அந்த சட்டத்தை ஒப்புக்கொண்டது. காரணங்கள் ரொம்ப அருமையான காரணங்களை அடுக்குகிறார்கள். இதுதான் ஒரு பெரிய லிஸ்டே கொடுத்துருக்காங்க, கட்டம் கட்டி கொடுத்துருக்காங்க. இதனால் என்னென்ன அனுகூலம், அதாவது நுழைவுத் தேர்வு இல்லாமல் இருந்தால் எப்படி சாதாரண மக்களுக்கு அனுகூலம் என்பதை அதில் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே +2 அடிப்படையில் மார்க் என்பது தகுதி அடிப்படையில் தானே தவிர இது முன்ன மாதிரி பென்சிலில் மார்க் போடுறதில்லை. +2க்கான தேர்வு அரசாங்க தேர்வு தான் என்று சொல்லி அதை ஒப்புதல் கொடுக்குறாங்க. அதுக்கு மேலே உச்சநீதிமன்றம் போகிறது. உச்சநீதிமன்றமும் இந்த தமிழ்நாட்டோட 2006 சட்டத்தை ஒப்புக்கிறாங்க. எனவே 2006லேருந்து 17 வரை நுழைவுத் தேர்வு இல்லாமல் +2 அடிப்படையில் இங்கே தேர்வு நடந்துகிட்டு இருக்கு. இப்போ புதுசாக 2016 மத்திய அரசு சொல்லுது, நான் தேர்வு நடத்துவேன், சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தின் கீழே தேர்வு இருக்குன்னு சொல்லுது. இப்போ இவங்க மீண்டும் கூட தமிழகத்திலேயே நீ நுழைவுத் தேர்வு நடத்தும் மாநில பாடத்திட்டத்தின்னா கூட விவாதம் பண்ணலாம். என்னை கேட்டால் அந்த உரிமை கூட மாநில அரசுக்குத்தான் உண்டு, நீ சொல்ல முடியாது என்று நான் கருதுகிறேன். ஒரு மாநிலம் அதற்கான முடிவை எடுக்கிறது, சட்டசபையிலே முடிவெடுக்கிறது. 7 கோடி மக்களின் அது ஒரு உரிமை, அது அவர்களுடைய பிரதிநிதிகள் முடிவெடுக்கிறார்கள். அதெல்லாம் பார்த்து நான் இல்லை, நான் ஒத்த நாடு தான், ஒரே மொழி தான், ஒரே மதம், ஒரே கலாச்சாரம், எல்லாம் ஒன்று அப்படின்ற மாதிரி தேர்வும் ஒன்று. எப்படி ஒரே தேர்வு இருக்க முடியும்? எனவே தான் இந்த பிரச்சனை வந்து சாதாரண பிரச்சனை அல்ல, ஒரு மாநில உரிமைக்கான பிரச்சனை, தமிழ் மக்களுக்கான பிரச்சனை. எனவே இதை வந்து ஜல்லிக்கட்டு மாதிரியே ஆன பிரச்சனை. இதை வந்து வெற்றி பெறுமா என்றால் நிச்சயம் வெற்றி பெறும். ஜல்லிக்கட்டு 4 வருஷம் என்ன நடத்த முடியல ஜல்லிக்கட்டு. அப்போ அதை வெற்றி பெற்றோம். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு விரோதமாக இருந்தாலும் வெற்றி பெற்றோம். எனவே இதில் வெற்றி பெற முடியுமா? முடியும். எனவே தான் மீண்டும் சொல்லுகிறேன், இதில் 2 விஷயத்தை, ஒன்று மாநில உரிமை, 2 சிபிஎஸ்சி ஒன்று ஒசந்தது அல்ல. அதற்கு மாறாக 98% தமிழ்நாட்டு மாணவர்கள் மாநில பாடத்திட்டத்தின் கீழ் படிக்கக்கூடியவர்களை பார்த்து நீ இந்த இன்னொரு பாடத்திட்டத்தின் கீழே சிபிஎஸ்சி பாடத்திட்டங்கள் தேர்வு எழுது என்று சொல்வது ஒரு வன்முறை செயல், ஒரு மோசமான செயல், ஒரு அராஜகமான செயல் என்று நான் கருதுகிறேன். ஒரு 17 வயது இருக்கக்கூடிய +2 படிக்கக்கூடிய மாணவன் ஒரு வருடம் 2 ஆண்டுகளாக ஒரு பாடத்தை படிக்கிறான். அவனை பார்த்து படிச்சுட்டு 2 வருட முடிவில் நீ இனிமேல் இந்த புக்கு இல்லைப்பா, வேற ஒரு புக்கில் தேர்வு எழுதுனா எப்படி? அவன் படிக்கக்கூடிய பாடத்திட்டம் வேறு, அதை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் பண்ணா எப்படின்றது தான். ரெண்டாவது, இப்போ என்ன ஆக போகுது, நம்ம ஊரில் நுழைவுத் தேர்வு இருக்கும்போது நுழைவுத் தேர்வும் +2 மார்க்கும் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ +2 மார்க்கு ஒன்றுமே கிடையாது, வெறும் நுழைவுத் தேர்வு தான். அந்த 2% இருக்கக்கூடிய சிபிஎஸ்சி அடிப்படையில் நுழைவுத் தேர்வு. இன்னும் அடிப்படை இன்னும் கூட என்ன தெரியுங்களா? இப்போ நடந்த நுழைவுத் தேர்வு 8 8 சென்டரில் தான் நடக்க போகுது. மே 8ஆம் தேதி. என்ன 8 சென்டர் இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னை, வேலூர், நாமக்கல், சேலம், கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி. இந்த 8 சென்டரில் தான் இப்போ நடக்க போகுது. அப்படின்னா என்ன ஆகிறது? இப்போ கடலூரில் இருக்கக்கூடிய பிள்ளை, அதுவும் பெண் பிள்ளையாக இருந்தால் தனியாக போக முடியும், ஆண் பிள்ளையே போக முடியாது. 15 வயசு பையனை பெற்றோர்கள் கூட்டிக் கொண்டு கடலூரிலிருந்து திருச்சி வர முடியுமா? நாகப்பட்டினத்திலிருந்து திருச்சி வர முடியுமா? இதற்கெல்லாம் என்ன இதை அதெல்லாம் கணக்கில் எடுத்து தான் தமிழ்நாட்டில் +2 அடிப்படையிலன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஒரு சில ஒரு மிக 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 குறுகியவர்கள் தான் இந்த நீட்டை ஆதரிக்கிறார்கள் என் கருத்தில். அதுக்கும் பல்வேறு காரணங்கள் இருக்கும். என்னென்னமோ சொல்கிறாங்க. அப்படி ஆதரித்தா உங்களுக்கு எம்பி பதவி கூட தருவாங்களாம், தெரியலைங்க, அது போக போகத்தான் தெரியும் என்னவென்று பார்த்தால். எனவே அதனால தான் பார்த்தா 25ஆம் தேதி நடந்த கடையடைப்பிலே ஒரு சிலர் தான் இதில் பங்கு கொள்ளவில்லை. எப்பவுமே ஆளுங்கட்சி பங்கு கொள்ளாது. ஏன்னா ஆளுங்கட்சியே பங்கு கொள்ள வேண்டும் என கேட்டால், ஏனென்றால் அவர்கள் சட்டம் போட்டிருக்காங்க. அவர்கள் போட்ட சட்டத்தை அமுல்படுத்த வேண்டிய பொறுப்பு இபிஎஸ்க்கும் இருக்கிறது, ஓபிஎஸ்க்கும் இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட சட்டம் இது. எனவே இதை வந்து அவங்களுடைய சண்டையை ஒரு பக்கம் நிறுத்தி வச்சுட்டு தமிழ்நாட்டு உரிமைகளை அவர்கள் வென்றெடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக அவங்க வந்து இப்போ நீங்கள் இப்போ என்னது வருமான வரித்துறையும் சிபிஐயும் அதுக்காக பயந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்களின் உரிமையை காவு கொடுத்தால் நீங்கள் வந்து நிச்சயமாக உங்களை காப்பாற்ற தமிழ்நாட்டு மக்கள் வரமாட்டார்கள் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 08631102 3903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.